Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த கிழங்கு வச்சு குழம்பு தான் செய்ய போகிறேன். இதுக்கு பேர் வந்து கவலைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து பண்ருட்டி ஜெயங்கொண்டம் சைடெலாம் முந்திரி தோப்பில் இயற்கையாகவே விளையிற கிழங்கு. இது வந்து ரொம்ப குளிர்ச்சி உடம்புக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி எடுத்து தோலெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். தோலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஓரங்களெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இந்த கிழங்கு கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ரொம்ப சூடு உடம்பு இருக்கிறவங்களாம் இந்த கிழங்கு சா சாப்பிட்டா ரொம்ப கூலிங்காக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ குழம்புக்கு தேவையான பொருள் இடிச்சிக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு நாலு மிளகு வச்சு இடிச்சிக்கிறேன். அதில் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் வச்சு இடிச்சிக்கிறேன். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்கோங்க. இடித்ததுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடுறேன். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏற்கனவே குக்கரில் துவரம் பருப்பு வேக வச்சுருக்கேன். அதில் வந்து பெருங்காயமும் சேர்த்து வேக வச்சுருக்கேன். நம்ம தோல் க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த கிழங்கு வந்து இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு நாலு வாட்டி தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வேக வச்ச பருப்பில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். பருப்பு வேக வைக்கிறப்பயே பெருங்காயம்லாம் போட்டு வேக வச்சுட்டேன். அதனால் பெருங்காயம் நான் இப்போ போடலை. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி, நம்ம நுணுக்கி வச்சுருந்த வெங்காயம், சீரகம், மிளகு அதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டு குழம்பு. நல்லா மிளகாத்தூள் ஸ்மெல் போனதுக்கப்புறம் நல்லா கொதி வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற கிழங்கை சேர்த்துக்கலாம். அதுவும் தை மாதத்தில் விளையிற கிழங்கு வந்து ரொம்ப வாசனையாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு வைக்கிறப்ப. இப்போ கிழங்கு வந்து பாதி வெந்ததும் நம்ம இதில் புளித்தண்ணி ஊற்றிக்கலாம். புளித்தண்ணி ஊற்றிட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கிழங்கு ஃபுல்லாக வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். இப்போ கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து வடகம் தாளித்து கொட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலையில் கிள்ளி போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிழங்கு உங்களுக்கு கிடச்சிச்சின்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.